வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lunch break செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். மொனராகலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சிறிகல பிரதேசத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மொனராகலை போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். 35 வயது மதிப்புமிக்க பெண்ணொருவரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமானது சிறிகல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொனராகலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் விசை படகு மீனவர்கள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ராமேஸ்வரம் அருகே பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற ஆரோக்கியம் என்பவரது விசைப்படகை இலங்கை கடற்படையினர் கைப்பற்றி படகில் இருந்த ஆரோக்கியம் செல்வம், ஜெலாஸ்டன், ஜோஸ்வா, சீமோன், முத்துராமன், முகிலன், ஆரோக்கியம் வால்டன், மாரி செல்வம், ஜெயசூர்யா, ரிவாக்ஷன், தர்மன், விக்னேஸ்வரன் ஆகிய 14 மீனவர்களை வியாழக்கிழமை இரவு கைது செய்துள்ளனர். 14 மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்தல், தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்துதல் உள்ளிட்ட பிரிவுகளில் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மார்ச் 14 வரையிலும் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மீனவர்களை சிறைப்பிடித்ததை கண்டித்தும் இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை தாயகம் திருப்பி அழைத்து வர நடவடிக்கை எடுத்து வர வலியுறுத்தியும் ஞாயிற்றுக்கிழமை பாம்பன் விசை படகு மீனவர்கள் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கலந்துரையாடல் அம்பாறை மாவட்ட தேர்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாஸ் காரியப்பர் தலைமையில் நேற்று ஒலுவில் தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதன்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பிரதி தேசிய அமைப்பாளரும் அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான MS Uthumalebbe, கட்சியின் பிரதி தலைவர்களான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MIM Mansoor, சிரேஷ்ட சட்டத்தரணி SMA Kapoor, கட்சியின் பொருளாளரும் கல்முனை மாநகர சபையின் முன்னாள் பிரதி மேஜருமான ரஹ்மத் மன்சூர், கட்சியின் பிரதி செயலாளர் மன்சூர் ஏ காதர், கட்சியின் மாவட்ட செயலாளர் AC Samaldeen, உயர்பீட உறுப்பினர் சஃப்ராஸ், அட்டாளைச்சேனை பாலமுனை ஒலுவில் பிரதேச உச்சபீட உறுப்பினர்கள், மத்திய குழுக்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டனர். பாகிஸ்தானின் கராச்சியில் ஆப்கானிஸ்தானியர்கள் தங்கியுள்ள முகாமின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 6 பேர் பலியாகியுள்ளதோடு 4 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கான காரணத்தை கண்டறிய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வெள்ளை மாளிகை அருகாமையில் ஆயுதமேந்தி உலா வந்த அடையாளம் தெரியாத நபரொருவர் அமெரிக்க ரகசிய பாதுகாப்பு பணியாளர்கள் ஞாயிற்றுக்கிழமை நேற்று துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். சனிக்கிழமை நள்ளிரவில் வெள்ளை மாளிகை அருகே தனது வாகனத்தை நிறுத்திய அந்த நபர் பாதுகாப்பு பணிப்பாளர்களை கண்டதும் அவர்களை தாக்க முற்பட்டதாக தெரிவிக்கின்றது. இதனை அடுத்து இரு தரப்புக்கும் இடையே துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. அதில் அந்த நபர் பலத்த காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ள அந்த நபர் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த நபர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை தாக்க திட்டமிட்டு அங்கு சுற்றி திரிந்தாரா என்ற கோணத்தில் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அரங்கேறி சனிக்கிழமை இரவு ட்ரம்ப் வார விடுமுறை கழிப்பதற்காக புளோரிடாவில் உள்ள தமது இல்லத்திற்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசிக்கு இடையிலான ஒப்பந்தம் ஒன்றின் காரணமாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்ய முடியாமல் போயுள்ளதாக முன்னாள் அமைச்சரும் ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவருமான பாடலி சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். டிரான் அலஸ் ஊழல் அல்லது கொலை செய்தாலும் கூட அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு எதிராக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என்றும் தெரிவித்தார். ஐக்கிய குடியரசு முன்னணியின் ஹோமஹம தேர்தல் செயற்பாட்டு மையம் மற்றும் அடுத்த தேர்தல் பிரச்சாரம் ஆகியவற்றை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு கோமஹம பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. அதன்போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
களுத்துறை மாவட்டம் இங்கிரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குரண பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் கோடாவுடன் சந்தேக நபர் ஒருவர் இங்கிரிய போலீசாரால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். இங்கிரிய போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹன்பான்கொட பிரதேசத்தில் வசிக்கும் 48 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து ஒரு நோய்களை குணப்படுத்துவதாக இந்தியாவில் இருந்து வருகை தந்த யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் தீவிர மது பிரச்சாரத்தில் ஈடுபட்ட குழுவினர் சுற்றுலா விசா நடைமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். குறித்த குழுவினரை குடிவரவு குடியகல்வுத்துறை புலனாய்வாளர்களால் கண்டறியப்பட்டனர். இதையடுத்து நேற்று முன்தினம் 2 மத போதகர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைகளின் பின்னர் கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக நாடு கடத்தப்பட்டனர். இதேவேளை இந்தியாவில் சுற்றுலா விசாவில் வந்து யாழ்ப்பாணத்தில் சிற்ப வேலைகளில் ஈடுபட்டிருந்த 8 பேர் மற்றும் யாழில் உள்ள உணவகங்களில் பணிபுரிந்த 5 என மேலும் 13 இந்திய பிரஜைகள் யாழ்ப்பாணம் விமான நிலையம் ஊடாக சென்னைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயல்படுவதாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தியுடன் ஏராளமான பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பு இருப்பதாக விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மூளையாக செயற்பட்ட 25 வயது இஷாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதன்படி பல போலீஸ் குழுக்கள் அவர் மீதான விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இத்தகைய சூழலில் அவர் கடல் வழியாக படகில் தப்பிச் சென்றதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சிறப்பு விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியின் உதவியால் செருப்பு தைக்கும் தொழிலாளி தொழிலதிபராக மாறியுள்ளார். இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசம் சுல்தான்பூரை சேர்ந்த செருப்பு தைக்கும் தொழிலாளி ராம்சேத் இவர் தினமும் ரூபாய் 150க்கும் கஷ்டப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது தனது சொந்த பிராண்டை உருவாக்கும் அளவிற்கு தொழிலதிபராக மாறியுள்ளார். இவருடைய வாழ்க்கை நிலை மாறியதற்கு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியே காரணம். அதாவது ராம்சேத் தனது சொந்த திறமையால் முன்னேற வேண்டும் என்று அவருக்கு செருப்பு தைக்கும் இயந்திரத்தையும் மூலப்பொருட்களையும் ராகுல் காந்தி பரிசளித்தார். இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் டெல்லி ஜன்பத் சாலையில் உள்ள ராகுல் காந்தியின் வீட்டிற்கு ராம்சேத் சென்றிருந்தார்.
அப்பொழுது ராகுல் காந்தி, சோனியா காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி வதோராவை சந்தித்தார். அவர்களுக்கு தனது கையால் செய்யப்பட்ட காலணிகளையும் பரிசாக கொடுத்தார். இதன் பிறகு ராம்சேத்தை மும்பைக்கு அழைத்துச் சென்ற ராகுல் காந்தி சார்மன் ஸ்டூடியோ என்ற பிராண்டில் நிறுவனராக சுதீர் ராஜ்பர் என்ற தொழிலதிபரை அவருக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இவரிடமிருந்து தொழில்நுட்பங்களையும் வர்த்தக சூட்சமங்களையும் ராம்சேத் தெரிந்து கொண்டார். இதுதான் அவருடைய வாழ்க்கைக்கு மாற்றாக இருந்தது. தற்போது ராம்சேத் மோஜி என்ற புதிய பிராண்டை அறிமுகம் செய்ய பணியில் ராம்சே தீவிரமாக இறங்கியுள்ளார். இதற்கு ராகுல் காந்தியின் உதவிதான் காரணம் என்பதையும் அவர் கூறியுள்ளார். கனடாவில் அந்த நாட்டின் லிபரல் கட்சியினதும் தலைவராவதற்கான போட்டியில் மார்க் கார்னி வெற்றி பெற்றுள்ளார். அடுத்த சில நாட்களில் இவர் புதிய பிரதமராக பதவியேற்க உள்ளார். அனைவருக்கும் வலுவான கனடாவை கட்டியெழுப்பும் ஒரே நோக்கத்துடன் நான் இரவும் பகலும் பாடுபடுவேன் என பொருளாதார நிபுணரும் முன்னாள் மத்திய வங்கி ஆளுநருமான மார்க் கார்னி தனது வெற்றி உரையில் தெரிவித்துள்ளார். அமெரிக்க கனடாவை மதிக்கும் வரை அமெரிக்காவிற்கு எதிரான புதிய வரிகள் தொடரும் என மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் பிரபல பாடகர் அலோய் பிளக் இன்று திங்கட்கிழமை காலை இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். பிரபல பாடகர் அலோய் பிளக் டோஹாவிலிருந்து கத்தார் விமான சேவை மூலம் இன்றைய தினம் காலை 8:24 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். அலோய் பிளக் 3 நாட்கள் சுற்றுலாவிற்கு இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஹியூஸ்டன் பல்கலைக்கழகம் மற்றும் MD Anderson புற்றுநோய் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான கோமிகா உடுகம சூரியவின் அழைப்பின் பேரில் அலோய் பிளக் நாட்டிற்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் சுகாதாரத்துறையில் முதலீட்டு திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பது குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதோடு நமது lunch break செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள்.